Chennai மின்சாலையில் அமைந்துள்ள கிருஷ்ணா திரையரங்கம் அருகாமையில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தியை சாதி பெயர் கேட்டு மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூரை அவமரியாதை செய்துள்ளார் என அனுராக் தாக்கூரை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் மாநில தலைவர் செல்வபெருந்தகை தலைமையில் போராட்டம் நடத்தினர். எண்பது விழுக்காடு மக்களுக்கு மேல் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என கூறுகின்றனர். இந்த குரல்கள் மோடிக்கு கேட்கவில்லை. இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு சாதிவாரி கணக்கெடுப்பு நடைபெற்றது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நடத்தப்படவில்லை என கேள்வி கேட்டார் ராகுல் காந்தி. சென்சஸ் துறை மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் பொழுது அரசு சார்பில் தான் கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது. அப்போது ஒவ்வொரு மாநில அரசிடம் கணக்கெடுப்பு எடுக்க கை காட்டவில்லை. இந்த தேசத்தின் அனைவரும் இந்திரா காந்தியின் உறவுக்காரர்கள். இவர்கள் அனைவரும் நேற்று முளைத்த காளான்கள். அரசியல் தெரியாதவர்கள். பா. ஜ. தலைவர்கள் சாதி மத மோதலை ஏற்படுத்தி வளர்ந்தவர்கள். ஹிந்து என்று ஹிந்துக்களை பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தியதால் மக்கள் உத்தரபிரதேசத்தில் தீர்ப்பு அளித்தனர். அவை குறிப்பில் இந்த வார்த்தைகள் எடுக்கப்படும் என சபாநாயகர் கூறிய போது சாதி என்னவென்று கேட்ட அனுராக் தாக்கூருக்கு என்ன திமிரு? கேரளா மாநிலத்தில் தலைவர் ராகுல் காந்தி மற்றும் அன்னை சோனியா காந்தி அங்கு துக்கம் கேட்க சென்றார். அப்போது பத்திரிகையாளர்களிடம் இந்த சம்பவத்தில் எனது தந்தை இறந்த போது கொண்ட துக்கத்தை நான் தற்போது உணர்கிறேன் என கூறினார். மக்களின் முகமாக இருப்பது தான் காங்கிரஸ் பேரியக்கம். இங்கு இருக்கும் அனைவரும் பெரும் தலைவர்கள். நீங்கள் யார்? சட்டமன்ற அவைக்குறிப்பில் நீக்கிய பொழுதும் பிரதமர் நரேந்திர மோடி அனுராக் தாக்கூர் கூறியதை எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளார். இவர் மக்களின் பிரதிநிதியா? அவைத்தலைவர் தேசத்திற்கு எதிரான சொற்கள் என அவைக்குறிப்பில் நீக்கிய வார்த்தைகளை எப்படி ஒரு பிரதமர் வெளியிடலாம்? எந்த சட்டத்தில் இந்த செயல் அனுமதிக்கப்படுகிறது? ராகுல் காந்தி ஜனநாயகவாதி. அவர் ஜனநாயகத்தை மதிப்பவர். அவர் கூறிய வார்த்தைகளுக்கு நிலைகுலைந்து நிற்கின்றனர் பா. ஜ.வினர். பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்த பா. ஜ. நானூறு தொகுதிகள் வெல்வோம் என கூறினர். தேர்தலுக்கு பின் பா. ஜ. தலைவர்கள் மற்றும் மோடி முகம் சுருங்கியிருந்தனர். தோல்வியை தழுவியது காங்கிரஸ் கட்சி. ஆனாலும் முகத்தில் சிரிப்புடன் தேசத்தின் மக்களுக்கு பணி செய்வது தான் எங்கள் பணி என செயல்பட்டு வருகிறோம். அடுத்த நாடாளுமன்ற கூட்டத் தொடருக்கு தற்போதைய பிரதமர் மோடி பிரதமராக இருப்பார் என ஒரு கேள்வி இருக்கிறது. நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு ஜனநாயகம் பக்கம் நிற்பவர். அப்போது ஆட்சி மாறும். நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு ஜனநாயகம் பக்கம் திரும்புவார். அப்போது ஆட்சி மாறும். பா. ஜ.வினர் வசைபாடாதீர்கள். கேலி செய்வது கிண்டல் செய்வதற்கு மக்கள் தக்க பதிலடி செய்வார்கள்.
சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி நாடாளுமன்றத்தில் உரையாடும் பொழுது அனுராக் தாகூர் அவர்கள் மேனாள் ஒன்றிய அமைச்சர், இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர், சாதி பேர் தெரியாதவர்களெல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேசலாமா என்று இந்திய இறையாண்மைக்கு எதிராகவும் இந்த தேச மக்கள் ஒற்றுமையை சிதைப்பதற்காகவும் அவருடைய உரை அமர்ந்திருக்கிறது. ஆனால் அன்று பேரவைத் தலைவராக, மாற்று பேரவைத் தலைவராக, சபாநாயகராக அமர்ந்திருந்த ஜெகதாம்பாள் பால் அவர்கள் இந்த பேச்சுக்களை அவை குறிப்பிலிருந்து எடுக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். எடுத்த பிறகு தொடர்ந்து பேசுகிறார், அது எடுக்கப்படுகிறது. ஆனால் அதை இந்த தேசத்தின் பிரதமராக இருக்கின்ற மோடி அவர்கள் எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டு அவரை பாராட்டுகிறார் என்றால் இந்த தேசம் அரசியலமைப்பு சட்டத்தின் பால் இயங்குகிறதா, நாடாளுமன்ற நடைமுறை சட்டத்தை பின்பற்றுகிறதா என்ற கேள்வி எழுகிறது. வேலியே பயிரை மேயலாமா? பிரதமர் மோடி அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் நீக்கப்பட்ட பேச்சை, வெளிவரக்கூடாது என்ற பேச்சை எப்படி அவர் வெளியிட்டார்? இவர்களெல்லாம் சேர்ந்து கொண்டு இப்படிப்பட்ட வெறுப்பு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். பெருந்தன்மையாக எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், நான் அவரை மன்னிப்பு கேட்க சொல்ல மாட்டேன். ஏனென்றால் என்னுடைய நோக்கம் எண்பது விழுக்காடுக்கு மேல் சாதிவாரி கணக்கெடுப்பை நம்பியிருக்கிறார்கள், சமூக நீதியை நம்பியிருக்கிறார்கள். என்னுடைய நோக்கமெல்லாம் அர்ஜுனன் எப்படி மீன் கண்ணு மீது குறிவைத்து வெற்றி பெற்றாரோ அதை நான் நிறைவேற்றுவேன் என்று ஜனநாயக ரீதியாக உரையாற்றியிருக்கிறார். இதுதான் ஜனநாயகம். ஆகவே பாஜகவுடைய பாசிச இந்த வெறுப்பு அரசியலை வருங்காலங்களில் மக்கள் வெளியேற்றுவார்கள், ஒருபோதும் அவர்களுக்கு இடமளிக்க மாட்டார்கள். இதுதான் பாஜகவுடைய பாசிச அரசியல், வெறுப்பு அரசியல். எல்லா தலைவர்களும் மக்களிடம் அன்பு செலுத்தி சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக ஆவார்கள். ஆனால் பாஜக தலைவர்கள் வெறுப்பு அரசியலை செய்து நாடாளுமன்ற உறுப்பினராக ஆகிறார்கள். இதை வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.